Unique Identification Authority of India, அதாவது UIDAI, India முழுக்க இருக்கிற 2 கோடி ஆதார் எண்களை அவங்க அந்த ஆதாரோட லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. என்ன காரணத்துக்காக அவங்க ஆதார் எண்களை நீக்கியிருக்காங்க? ஒருவேளை உங்களோட எண் அதுல நீக்கப்பட்டிருந்ததுன்னா நீங்க என்ன செய்யணும்? அது மட்டும் இல்லாம எந்த சூழ்நிலைகள்ல ஒரு நபரோட ஆதார் எண் நீக்கப்படுது, அதை நம்மளே எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஆதார் கார்ட்ஸை நமக்கெல்லாம் வழங்குற UIDAI அப்படிங்கிற இந்த அமைப்பு 2 கோடி ஆதார் எண்களை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இன்ஆக்டிவான ஆதார் நம்பர்ஸ், அதாவது எந்த ஆதார் கார்டு ஹோல்டர்லாம் இறந்து போயிருக்காங்களோ அவங்களோட எண்களை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை நீக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இன்ஆக்டிவான ஆதார் அக்கௌண்ட்ஸ் மூலமாவோ இல்லை இறந்து போன நபரோட ஆதார் எண்ணை பயன்படுத்தியோ இந்தியா முழுக்க நிறைய மோசடிகள் நடக்கிறத UIDAI observe பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான மோசடிகள் எல்லாம் தடுக்கணும் அப்படின்னா ஒரு நபர் இறந்து போன பிறகு அவங்களோட ஆதார் அக்கௌண்ட்டை, அவங்களோட ஆதார் எண்ணை UIDAIயோட வெப்சைட்ல இருந்து கண்டிப்பா நீக்கி ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அதன் ஒரு பகுதியாக தான் இந்த மாதிரி 2 கோடிக்கும் மேலான ஆதார் எண்களை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஆக்டிவான ஆதார் நம்பர்ஸ் எல்லாம் நீக்கிறதன் மூலமா UIDAI website வந்து இன்னுமே எஃபிஷியண்டா செயல்பட முடியும். அவங்க கிட்டேருந்து கிடைக்கிற டேட்டாஸ் எல்லாமே இன்னுமே அக்யூரேட்டா இருக்கும் அப்படிங்கிறதையும் என்ஷூர் பண்றாங்க. இறந்து போன நபர்களோட டேட்டாவை UIDAI எப்படி எடுத்தாங்க, எப்படி அந்த 2 கோடி எண்களை நீக்கினாங்க அப்படின்னு கேட்கும்போது மத்திய மாநில அரசுகள் கூட அவங்க டைஅப் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாநில அரசா இருக்கட்டும் இல்ல யூனியன் டெரிட்டரிஸா இருக்கட்டும், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அதாவது நம்ம ரேஷன் கடை மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க கூட டைஅப் வச்சு அவங்க கிட்டே இருந்து தரவுகள் எல்லாம் வாங்கி இறந்து போன நபர்களோட எண்கள் எல்லாம் நீக்கியிருக்கிறதா சொல்றாங்க. சரி, இது UIDAI எடுத்த ஒரு முக்கியமான நடவடிக்கை அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதை தாண்டி ஒரு நபர் இறந்து போகும் பட்சத்துல அவங்களோட ஆதார் எண்ணை ஏன் நம்ம கண்டிப்பா நீக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன ரீசன் தான். ஒரு இன்ஆக்டிவான ஆதார் நம்பரை வச்சுட்டு நிறைய பேர் மோசடியில ஈடுபடுறாங்க. ஸோ அதனோட தாக்கம் நமக்கு வராம இருக்கணும், இல்லை நம்ம ஃபேமிலியில யாருக்காவது இந்த மாதிரி ஸ்கேம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நபர் இறந்து போகும்போது UIDAI வெப்சைட்ல இருந்து அந்த அவங்களோட ஆதார் நம்பரை நீக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் அந்த நபரோட மற்ற ப்ராப்பர்ட்டிஸா இருக்கட்டும், இல்லை பேங்க் அக்கௌண்ட்ஸோ இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதோட எல்லாத்துலேயுமே இந்த ஆதார் கார்டு லிங்க் ஆயிருக்கும். ஸோ நீங்க அவங்களோட ஆதார் நம்பரை நீக்கும் பட்சத்தில் அவங்களோட எல்லா அக்கௌண்ட்ஸையுமே நீங்க க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ இது எல்லாத்தையுமே ஈஸியாக ஆக்சஸ் பண்றதுக்கு உங்களுக்கும் சுலபமா இருக்கும். இதனால தான் ஒரு நபர் இறந்து போகும்போது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பா அவங்களோட ஆதார் எண்ணை நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ராசஸை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டெத் சர்டிஃபிகேட்டை வாங்கினதுக்கு பிறகுதான் நம்ம UIDAI வெப்சைட்ல இருந்து அவங்களோட ஆதார் எண்ணை நீக்க முடியும். டெத் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறமா அந்த நபரோட உறவினர்கள் யாராவது ஒருத்தர் மை ஆதார் ஆப்ல போயிட்டு அந்த இறந்து போன நபரை மென்ஷன் பண்ணி அவங்களோட எண்ணை நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி புகார் அளிக்கணும். இந்த புகார் அளிக்கும் போது அவங்களோட டெத் சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம யார் புகார் அளிக்கிறாங்களோ அவங்க அவங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து லாகின் பண்ணணும். இறந்து போன நபருக்கு இந்த புகார் அளிக்கிற நபர் என்ன மாதிரியான உறவுல வராங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்து KYC வெரிஃபிகேஷனும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டெத் சர்டிஃபிகேட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நபரோட ஆதார் எண் வந்து நீக்கப்பட்டுரும். ஸோ இதை எல்லா நபர்களுமே அவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு UIDAI வலியுறுத்துறாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் காலகட்டத்தில் எவ்வளோ மோசடிகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் வரோம். அப்படி இருக்கும்போது நம்மளோட டேட்டாஸோ இல்லை நம்மளோட பர்சனல் விஷயங்களோ வெளியே போகாமல் இருக்கணும், இல்லை நம்மளோட நம்பரை பயன்படுத்தி ஒரு மோசடியில் ஒருத்தர் ஈடுபடாமல் இருக்கணும் அப்படின்னா UIDAI கொடுத்துருக்கிற எல்லா ரெகுலேஷன்ஸும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். UIDAI சொல்கிற எல்லா ரெகுலேஷன்ஸும் கட்டாயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஒரு தேவை ஏற்படும் போது கண்டிப்பாக ஆதார் எண்ணை நீக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆதார் எண்ணை நீக்கிடுங்க.